அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு கிரகம் எப்போ உச்ச பலனை தரும்? இது என்ன சார் தெரியாதா? உச்ச பலனை எப்போ தரும்? ஒரு கிரகம் எப்போ உச்சமாகுதோ அப்போ தானே தரும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் உச்சமடைகிறது அப்படின்னு ஒரு பேசிக் Astrology சொல்லுது நமக்கு. ஆனால் அந்த உச்ச பலன் அந்த ஜாதகருக்கு உபயோகமான பலனா அப்படின்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சனி பகவான் உச்சமடைகிறார். எங்கே உச்சமடைகிறார்? துலாராசியில் உச்சமடைகிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ சனி பகவான் துலாராசியிலே உச்சமடைந்தார் என்றால் மேஷ லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் யாரு? ஜீவனஸ்தானாதிபதி சார், பாதகாதிபதி சார் அப்படின்னு வாங்க. அப்போது ஜீவனாதிபதி ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய மெயின் கேட்டகரி என்னன்னா பாதகாதிபதி. அப்போ பாதகாதிபதி உச்சம் பெறுவது அந்த லக்னக்காரனை, மேஷ லக்னக்காரனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடும். உண்மையா இல்லையா? அது இல்லாமல் ஜீவனஸ்தானத்திற்கும் அவர் கண்டிப்பாக ஜீவன வகையிலும் நன்மையே செய்வார். அதிலும் எந்த விதமான மாற்று கருத்து அல்ல. ஏன்னா தசமகேந்திராதிபதி முன்னோரோ அந்த கணக்கு பார்க்கும்போது ஒரு 10ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு 10இல் போகும்போது கண்டிப்பாக அவர் பலம் பெறுகிறார் அப்படின்னு அர்த்தம். உச்சம் பெறுவது ஒரு பக்கம் இருந்தாலும் பலம் பெறுவது இயற்கை அப்படின்னு. அப்போ அந்த மேஷ லக்னக்காரனுக்கு சனி பகவான் 7ஆம் இடத்திலே துலா ராசியிலே உச்சமடையும் பொழுது கண்டிப்பாக அவருக்கு தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து அல்ல. ஆனாலும் அதே நேரத்திலே பாதகாதிபதி அப்படின்னு பாருங்க, 11ஆம் அதிபதியாகிய பாதகாதிபதி கும்பராசியினுடைய ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் பாதகஸ்தானத்திற்கு திரிகோணத்திலே ஏறி உட்கார்ந்து இருக்கிறார். நல்லா பார்த்துங்க, பாதகஸ்தானத்திற்கு திரிகோணத்திலே ஏறி உட்கார்ந்து இருக்கும்போது அவர் உச்சம் பெற்றதுனால அவருக்கு சொல்லனா பாதகங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான கருத்து இல்லை. அதுவும் அவர் சனி மகாதசை நடக்கும்போது என்றால் கண்டிப்பாக கேட்கவே வேண்டாம். வேலை இருக்கும், ஒரு ரெகுலர் ஜாபோ ஏதோ ஒரு ரெகுலர் ரெக்கரிங் இன்கம் வந்து will be there. But இருந்தாலும் பாதகம் என்பது பின்னிடாதா சொல்லுங்க, வச்சு செய்யும் சொல்றாங்களே, அந்த வச்சு செய்யக்கூடிய வேலையை அந்த சனி பகவான் வச்சு செய்வார்.
பட் இதே ரிஷப லக்னமாக இருந்துச்சுன்னா இந்த சனி பகவான் ஆறாம் வீட்டில் மறைந்தார், ஆறாம் வீட்டில் மறைந்து உச்சம் பெற்றார் என்றாலும் கண்டிப்பாக யோகத்தையே செய்து விடுவார். யோகத்தையே செய்து விடுவார் என்று நம்ம நிச்சயமாக சொல்லலாம். அந்த வகையில தான் ஒரு கிரகம் எப்பொழுது உச்ச பலனை செய்யும் என்றால் அந்த கிரகம் எந்த லக்னத்திற்கு செய்கிறதோ அதை பார்த்து தான் முடிவு பண்ணணும். இப்போ மேஷ லக்னத்திற்கு சனி பகவான் நல்லது செய்தாலும் கூடவே பாதகத்தையும் செய்து விடுவார். ஆனால் ரிஷப லக்னத்திற்கு இதே சனி பகவான் கண்டிப்பாக பிரமாதமான பலனை தந்து விடுவார். அப்படி இருந்தால் இதிலிருந்து என்ன அர்த்தம்? ஒரு கிரகம் உச்சம் பெறுவதால் பெறக்கூடிய பலன்கள் it depends upon individual lagna அப்படின்னு அர்த்தம். அப்போ individual lagna, as per individual lagna only the results are deciding அப்படின்னு நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக நம்ம ஒவ்வொரு பாவத்தையும் கணக்கு போடணும். அப்போ உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா இதே பாருங்க, இதே ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போ துலா லக்னம் அப்படி எடுத்துக்கோங்க. துலா லக்னத்திற்கு சூரியன் பாதகாதிபதி. அப்போ துலா லக்னத்திற்கு சூரியன் மாபெரும் பாதகாதிபதி. அப்ப அந்த மாபெரும் பாதகாதிபதி ஏழாம் வீட்டில் உட்கார்ந்து உச்சம் பெற்று இருந்தால் என்ன ஆகும்? வரப்போற வாழ்க்கை துணையினால் அவன் சொல்லனா துயரத்தை பெறுவான். அவ்வளவுதான். அப்போ அந்த துலாலகணக்காரன் வரப்போற மனைவியின் மூலமாக சொல்லனா துயரத்தை பெறுவான். அது வைசி வெர்சா, கணவனாக மனைவிய ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன். அப்போ கண்டிப்பாக பெரும் துயரத்தை, பெரும் இன்னலை, பெரும் சிக்கலை, in other words we can say torture, அந்த டார்ச்சரை பெறுவதற்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்கிறது. அப்போ இந்த துலாலகணக்காரனுக்கு சூரியன் 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதி உச்சம் பெற்றார் என்று நீங்கள் நினைத்து விட்டார், கண்டிப்பாக அவர் டார்ச்சரில் இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். இப்படியாகத்தான் ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். இதே மாதிரி அதே மாதிரி சுக்கிரனை எடுத்துக்கோங்க. சுக்கிரன் எங்க இருக்கார்? மீனராசியிலே உச்சம் பெறுகிறார். அப்போ மீனராசியிலே உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் உதாரணத்திற்கு கடகலகணம் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்ப கடகலகணத்துக்கு பாதகாதிபதி உச்சம் பெற்று தசை நடத்துகிறார் என்றால் எப்படி இருக்கும்? சுபிட்சத்துக்கு பஞ்சம் இருக்காது, கண்டிப்பாக கம்ஃபோர்ட்ஸுக்கு பஞ்சம் இருக்காது, எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனாலும் பாதகாதிபதி உச்சம் பெற்று திரிகோணத்தில் ஏறி இருப்பதனால் ஏதோ ஒரு பாதகத்தை அந்த ஜாதகர் பெற்றுக்கொண்டே இருப்பார்.
இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகமும். இப்போ சூரியன் உச்சமாகக்கூடிய இடம் எது அப்படி என்றால் மேஷ ராசியிலே சித்திரை மாசத்திலே சூரியன் உச்சத்தை தொடுகிறார். சனி பகவான் மேஷத்திலே சூரியனுக்கு நேர் எதிர் ராசியாகிய துலா ராசியிலே உச்சம் பெறுகிறார். அப்போ எந்த ஒரு கிரகமும் பார்த்தீங்கன்னா தான் உச்சம் பெறக்கூடிய ராசிக்கு ஏழாவது வீட்டில் நீச்சத்தை அடைகிறது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அப்போ சூரியன் மேஷ ராசியிலே உச்சம் பெற்றார் என்றால் அவர் ஆட்டோமேட்டிக்காக துலா ராசியிலே நீச்சம் பெறுகிறார். துலா ராசியிலே சனி பகவான் உச்சம் பெறுகிறார் என்றால் அவர் ஆட்டோமேட்டிக்காக மேஷ ராசியிலே நீச்சம் பெறுகிறார். அதாவது சூரியன் உச்சம் பெற இடத்தில் சனி நீச்சம் பெறுகிறார், சனி உச்சம் பெற இடத்தில் சூரியன் நீச்சம் பெறுகிறார். இப்படியாகத்தான் கணக்கு. அதே மாதிரி தான் புதன் எடுத்துக்குங்க. புதன் உச்சம் பெற இடத்தில் ஆகிய கன்னி ராசியிலே சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். சுக்கிரன் உச்சம் பெறும் மீன ராசியிலே புதன் நீச்சம் பெறுகிறார். அடுத்தபடியாக கடக ராசியிலே குரு உச்சம் பெறுகிறார். ஆனால் செவ்வாய் அங்கே நீச்சம் பெறுகிறார். கடகராசிக்கு நேர் எதிர் ராசியான மகர ராசியிலே செவ்வாய் உச்சம் பெறுகிறார், அங்கே குரு நீச்சம் பெறுகிறார். சந்திரனை எடுத்துக்கொள்ளுங்கள். சந்திரன் ரிஷபராசியிலே உச்சம் பெறுகிறார். சந்திரனுக்கு ஜென்ம எதிரியாகிய ராகு கேதுக்கள் ரிஷபராசியிலே நீச்சம் பெறுகிறது. விருச்சிக ராசியிலே ராகு கேதுக்கள் உச்சம் பெறுகிறது, சந்திரன் அங்கே நீச்சம் பெறுகிறது. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு சிலர் ரிஷபராசியிலே ராகு கேதுக்கள் நீச்சம் இல்லை அப்படின்னு ஒரு விவாதம் பண்ணுவார்கள். இருந்தாலும் நமக்கு பெரும்பான்மையான அன்பர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நிலை தான் வாசன் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நம்ம இதை சொல்கிறோம். சரி, ஆக ராகு கேதுக்கள் சனிக்கு ஜென்ம பகையாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் உச்சம் பெறக்கூடிய இடத்தில் சந்திரன் நீச்சம் பெறுகிறார். அப்போது ஒரு தீய சக்திகள் வேலை செய்யும் போது நம்மளுடைய மனசு, நம்மளுடைய மனசாட்சியை நம்ம அடகு வைக்கிறோம்னு அர்த்தம். அப்போ மனசாட்சியை அடகு வைக்கும்போது அப்போது சந்திரன் அவுட் ஆயிடுறார். இவ்வளவு ஒரு டெக்னிக்கல் பாயிண்டாக நம்ம ஜோதிடம் விளங்குகிறது. ஆக யார் ஒருவருக்கு எந்த கிரகம் உச்சம் பெறுகிறதோ அதற்கு நேர் எதிர் ராசியிலே அந்த கிரகம் நீச்சத்தை அடையும் என்பதை நாம் மறக்கக்கூடாது.
ஒவ்வொரு இது லக்னத்தினுடைய அடிப்படையில் பார்க்கும்போது பிரமாதமாக வேலை செய்யும். இப்போ மேஷ லக்னத்திற்கு சுக்கிரன் எடுத்துங்க, 2, 7க்கு ஆதிபத்தியம் பெற்றவர், அருமையான யோகாதிபதி. மேஷ லக்னத்திற்கு சுக்கிரன் யோகாதிபதி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர் மாரகாதிபதி என்பதை மறக்கக்கூடாது. அப்போ மேஷ லக்னக்காரனுக்கு மரணமே சுக்கிரனின் மூலமாகத்தான் சம்பவிக்கும் என்கின்ற கருத்தும் உண்டு, அனுபவத்திலும் உண்மை. அப்போ சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் என்ன? பெண். அப்போ எந்த ஒரு மேஷலக்னக்காரனாக இருந்தாலும் அவன் ஒரு பெண்ணின் சாபத்தினாலோ அல்ல ஒரு பெண்ணினுடைய பிரச்சனையினாலோ அல்ல பெண்ணினுடைய ஒரு கவலையினாலோ இல்லை பெண்ணினுடைய சிந்தனையினாலோ தன்னுடைய இறுதி காலத்தை கழிக்கிறார். இதுதான் உண்மை. அப்படியாக ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாரக, அப்போ சுக்கிரன் மேஷத்துக்கு மாரகாதிபதி என்கின்ற ஒரு நிலையை நம்ம மறக்கக்கூடாது. அதுக்காக மாரகம் வந்துருமா, சுக்கிர தசை நடந்தால் மாரகம் வந்துருமானா, மாரகம் வரும்போது வரும். மாரகத்து வரணும்னா பல கணக்குகளை போட்டு நம்ம முடிவு பண்ண வேண்டும். பல விதமான ஒரே ஒரு பாயிண்டில் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால் மாரகம் அந்த காலகட்டத்துக்கு வரும், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அல்லவா? அதை நம்ம மறக்கக்கூடாது இல்லையா? சரி, அதே மாதிரி தான் ஒவ்வொரு இப்போ மிதுன லக்னம் எடுத்துக்கொள்ளுங்கள். மிதுன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரு? ருணரோக சத்துருஸ்தானாதிபதி. சத்துருஸ்தானாதிபதி செவ்வாய் எங்க பலம் பெற்றாலும் பிரச்சனையே மிதுன லக்னக்காரனுக்கு. அப்போ மிதுன லக்னக்காரனுக்கு செவ்வாய் பயங்கரமான பிரச்சனையை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ மிதுன லக்னக்காரனுக்கு சூரியனால பிரச்சனை கிடையாது, குருவினால கூட அதிகமான பிரச்சனை கிடையாது. பாதகாதிபதி என்கின்ற ஒரு ஸ்டேட்டஸ் மட்டுமே அவருக்கு இருக்கும். ஆனால் செவ்வாய் ஜென்ம எதிரி வேற இல்லையா? அப்போ பின்னு பின்னுன்னு பின்னக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ கன்னி லக்னக்காரனுக்கும் மிதுன லக்னக்காரனுக்கும் செவ்வாய் ஒரு பெரும் தோஷத்தை தருகிறது என்றால் மிகையல்ல. இப்படியாக அதே மாதிரி சனி பகவான் இப்போ யாருக்கு அதி தோஷத்தை தருகிறார் என்றால் கண்டிப்பாக கடகலக்கணக்காரனுக்கு அதிகமான தோஷத்தை தருகிறார் சனி பகவான். சிம்ம லக்னக்காரனுக்கு தோஷத்தை தருகிறார். சிம்ம லக்னம் கடகலக்னம் இரண்டு லக்னத்திற்கும் சனி பகவான் பெரும் தோஷத்தை தரக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இருந்தாலும் கடகலக்னக்காரன் அதிலே அதிகமான பாதிப்பை பெற்று விடுகிறான் சிம்ம லக்னத்தை விட.
ஸோ இப்படியாக பல விஷயங்களிலே ஒரு கிரகம் எப்பொழுது உச்சமாகும் அப்படின்னா, அப்போது உச்சமாகுதேன்னு நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ஒரு கிரகம் நீச்சமாகிறதே என்ற ஒரு துக்கப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போது லக்னத்தினுடைய அடிப்படையில் கிரகங்கள் நன்மையா தீமையா என்பதை ஒரு அடிப்படையில் நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு பலன் எடுக்கும்போது சிறப்பாக அமையும். ஆக ஒரு கிரகம் எப்போ உச்ச பலனை தரும் என்ற இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீர்கள். உங்கள் அனைவருக்கும் இதை பிடித்திருக்கும். இதை உங்கள் அன்பருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். முதல் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து கொண்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் AstroBalaVellore. நன்றி.